ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் ஒன்று பாடம் ஒன்று எண்களில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ, அதில் சுருக்குகள்.
ரொம்பவே பயந்துட்டேன். அப்புறம் எப்படியோ அவரை ஒரு வழியா ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போய் சேர்த்துட்டேன். இப்போ தம்புக்கு எப்படி இருக்கு?
முதல் கணக்கு இருபத்தி நாலு கூட்டல் இரண்டு பெருக்கல் எட்டு வகுத்தல் இரண்டு மைனஸ் ஒன்று.
இப்போ பரவாயில்ல ஜான்சி மேடம், சீரியஸ் கண்டிஷனை தாண்டிட்டாரு. உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
இது எப்படி நம்ம பிட்மஸ் விதிப்படி தீர்க்க போகிறோம்?
அதனாலதான் நீங்க ரெண்டு பேராலையும் ஆத்தங்கரைக்கு வர முடியாம போயிடுச்சு.
முதல்ல வந்து பிட்மஸ் விதிப்படி இடது புறத்துலேருந்து வலது பக்கமாக தான் போகணும். அப்போ இடதுபுறமாக என்ன இருக்குது? வகுத்தல் தான் இருக்குது.
இவ்வளவு பிரச்சனை நடந்து போக வேண்டியதானே?
பிட்மஸ் விதியிலையும் ஃபஸ்ட்டு வந்து அடைப்புக்குறி வரும், அடுத்து வந்து பீசஸ் வரும், அடுத்து வந்து
பண்ணிருக்கலாம் தாத்தா. ஆனா அந்த நேரத்துல எனக்கு இருந்த டென்ஷன்ல எப்படியாவது நம்பூதிரி ஐயாவை காப்பாத்தணும்ன்ற டென்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. அதனாலதான் ஐயா நீங்க ஃபோன் பண்ணவும் கூட தூங்கல.
வகுத்தல் வரும், அடுத்து வந்து பெருக்கல் வரும், அடுத்து வந்து கூட்டல், கடைசியாக தான் வகுத்தல் வந்து வரும்.
ஆமா சித்தார்த், அவரோட கையை வச்சு பார்த்தா எல்லாம் போலதான் தெரியுது.
இது இங்கேயும் அதே மாதிரி தான். முதல்ல வந்து வகுத்தல் இருக்குது.
எப்படியோ கடவுள் அவரை காப்பாத்திட்டாருல்ல.
அப்போ வகுக்க போகிறோம். முதல் வந்து எட்டு வகுத்தல் இரண்டு
சித்தார்த், ராணியை பத்திரமா கூட்டு போப்பா. ராணி, நீ எதை பத்தி யோசிக்காம நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுமா.
வகுத்தோம்னா நான்கு வந்து கிடைக்கும். அடுத்து இந்த நான்கு வந்து இதனுடைய இடத்துல போட்டுருவோம்.
காலையில எழுந்ததும் எல்லாம் சரியாயிடும். ம், சரி தாத்தா.
அடுத்து வந்து இருபத்தி நாலு கூட்டல் இரண்டு பெருக்கல் நான்கு
ஆமா, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி, நீ வந்து தூங்குவா, வா.
நான்கு அடுத்து வந்து மைனஸ் ஒன்று. இந்த இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அதாவது எட்டு வகுத்தல் ரெண்டை மட்டும் வகுத்து இங்கே போட்டுட்டு மிச்சம் உள்ளதை அப்படியே நம்ம எழுதிக்கிடுவோம். அடுத்து வந்து பெருக்கல் இருக்குது. அடுத்து வந்து பெருக்கல் வந்து பண்ண போகிறோம். இருபத்தி நாலு ப்ளஸ் எட்டு மைனஸ் ஒன்று, அதாவது இந்த இரண்டையும் நாலையும் பெருக்கணும்னா எட்டு, அதை தான் இங்கே வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து இந்த ரெண்டையும் நம்ம வந்து கூட்ட போகிறோம்.
ஆமா சித்தப்பா, அந்த ஆளு ஒரேடியா இல்லாம போயிருந்தா இந்த கை காத்து செய்ய அந்த கை காத்து செய்யன்னு அந்த பொம்மையோட தொல்லையும் தெய்வத்தோட தொல்லையும் இந்த குடும்பத்துக்கு இல்லாமலே போயிருந்திருக்கும்.
இருபத்தி நான்கு கூட்டல் எட்டு வந்து முப்பத்தி ரெண்டு, இந்த ஒன்றை கழித்தோம்னா முப்பத்தி ஒன்று. முதல் கணக்கு.
சரி சரி, ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம்.
அடுத்து எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று, இருபது புள்ளி எட்டு இரண்டு
அன்னைக்கு அகோராதிபதியான என் பையன் மனு என்னை பார்த்து பேசும்போது அந்த வேத ரகசிய புத்தகமும் பத்திரவாளும் தான் இந்த வீட்டுல ரகசிய அறையில இருந்துச்சு, அதை நான் இப்ப இழந்துட்டேன்னு சொன்னான்.
இந்த மாதிரி கணக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் இடது புறத்துலேருந்து வலது பக்கமாக போகணும். அப்போ இடதுபுறம் என்ன இருக்குது? பத்து வகுத்தல் ஐந்து. அப்போ வகுத்தோம்னா இரண்டு.
இந்த ராணி என்னடானா அந்த அகோர அதிபதி பெரிய வாளால நம்பூதிரிய குத்திட்டான்னு சொல்றா.
அப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே அப்படியே நம்ம வந்து எடுத்து எழுதிக்கிறோம்.
ஒருவேளை அந்த பத்திரவாளா இருக்குமோ?
கணக்கை எடுத்து எழுதிட்டு பத்து வகுத்தல் இரண்டு, இந்த இரண்டையும் நம்ம வந்து பெருக்கிக்கிறோம்.
ஆனா அதுல போய் கூட அந்த நம்பூதிரி உயிர் பொழைச்சிட்டான்னு இவ சொல்றா.
எல்லாமே ப்ராக்கெட்குள்ளே தான் இருக்குது அப்படின்றதுனால இரண்டையும் பெருக்கிக்கிறோம்.
ரொம்ப குழப்பமா இருக்கே.
அப்படின்னா பதினெட்டு மைனஸ் இரண்டு, ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத அப்படியே தனியாகவே பெருக்கி வச்சுக்கிறோம். இந்த ரெண்டையும் வகுத்தோம்னா பதினாறு. சரி, கழிச்சோம்னா பதினாறு. இப்போ இந்த கணக்கு எழுதிட்டு ப்ளஸ் பதினாறு, இந்த இரண்டையும் கழித்து தனியாக எழுதிக்கிறோம். ப்ளஸ் அடுத்து இந்த ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். இருபதை மட்டும் தனியாக வச்சுட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா வேல்யூமே தனியாக ஃபஸ்ட்டு வந்து முடிச்சிடும். இருபது ப்ளஸ் எட்டு ரெண்டு பதினாறு, இங்கே வந்து ஒரு பதினாறு, பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, வெளியிலேருந்து ஒரு இருபது, இருபது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ஆன்சர் என்னது? ஐம்பத்தி ரெண்டு தான் ஆன்சர்.